முஷ்ரிக் இல்லாத முஷ்ரிக்குகளை பற்றி முஷ்ரிக்குகள் சொல்லிவிட்டார்கள். ஏன் நம்மளை திட்டுறாங்க? இதை விட மிகப்பெரிய திட்டு வேற கிடையாது. நீ ஒண்ணும் தெரியாத மடைய, ஜாஹிலு, அப்படி இப்படின்னு சொல்றதை விட நீ ஒரு முஷ்ரிக் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அவதூறு, எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய். ஒரு முஸ்லிமை முஷ்ரிக் என்று சொல்வது என்பது ஒரு மிகப்பெரிய பாவம். சொல்லப்பட்ட முஸ்லிம் அப்படி முஷ்ரிக் இல்லாமல் இருந்திருந்தால் சொன்னவன் அப்படி ஆகிவிடுவான். அல்லாஹுடைய எல்லா சிஃபாத்துகளையும் எல்லா குதிரத்துகளையும் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்ற எல்லா அந்தஸ்துகளையும் ஒரு ஆணுக்கு இருக்கிறது நம்புறாத ஷிர்காகும். நபிகள் நாயகம் வணங்கப்படக்கூடிய ஆள் யாரா சொல்றாங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ், முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி அல்லாஹ்வுடைய தூதர். அப்படித்தான் நாங்க நம்புறோம். அப்படி நம்பக்கூடிய எங்களை பார்த்து நபிகள் நாயகத்தை அல்லாஹ்வுடைய அந்தஸ்தில் உயர்த்தி விட்டார்கள். குர்ஆன்ல ஒரு ஆயத், அதாவது இவங்க சொல்றாங்களா இல்ல, நம்ம ஏதோ ஒரு ஆயத்தை ஒரு பைத்தை ஓதும்போ அல்லாஹ்வுக்கு இணையாக ஆக்கிட்டாங்க, அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு உயர்த்திட்டாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அதற்கு ஒரு சாம்பிள் என்னது? குர்ஆன்ல ஒரு ஆயத் என்னது? ல இன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக, நீங்கள் இறைவனுக்கு இணை வைத்தால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் பாழாகிவிடும். இது ஆயத்தா? அதை வச்சு மனசுல வச்சுக்கோங்க. குர்ஆன்ல வேறொரு இடத்துல வேறொரு ஆயத்து, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும் ஃபௌக ஸௌத்தின் நபிய்யி வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஜஹ்ரி பஅதிக்கும் லிபஅதின் அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். நபிகளுடைய சப்தத்தை விட உங்களுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தக்கூடாது. வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅதின், நீங்கள் பரஸ்பரம் சப்தமிட்டு அழைத்து பேசுவதை போல ரசூலுல்லாஹை அழைத்து பேசக்கூடாது. அப்படி பேசினா என்ன ஆகும் தெரியுமா? உங்களுடைய அமல்கள் எல்லாம் பாழாகிவிடும். உங்களுடைய அமல்கள் எல்லாம் பாழாகிவிடும். எங்க ரெண்டு இடத்துல என்ன நடக்குது? அமல் பாழாகுது. ஒரு இடத்துல இறைவனுக்கு இணை வைத்து அமல் பாழாகுது. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய சப்தத்தை விட சப்தம் உயர்த்தினா அமல் பாழாகுது. அப்ப ரெண்டு இடத்திலும் அமல் பாழாகுது. ஒன்னு அல்லாஹ்வுடைய சம்பந்தப்பட்ட விஷயம், இன்னொன்று நபிகளுடன் சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டு இடத்திலும் நடப்பது அமல் பாழாகுவது, அமல் பாழாகுவது. அப்ப இவருடைய பாஷையில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய நபியை தன்னுடைய அந்தஸ்திற்கு உயர்த்தினாங்க இவங்க சொல்லுவாங்களா நம்ம கேட்கிறோம்.
அது எப்படிங்க வரும்? ஒன்று அல்லாஹ்வுடைய விஷயம், அது இறைவன், அந்த பண்பு, அந்த அந்தஸ்து, அந்த உரிமை, அந்த குதிரத், அந்த மஅபூதியத் என்பது யாருக்குமே இல்லை, அது அல்லாஹ்விற்கு மட்டும் உள்ளது. இது நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய நபி என்ற அடிப்படையில் உள்ளது. அதே போலதான் நபிகள் நாயகத்தை பார்த்து நாம் சலாயா முப்ரி சகாமி என்று சொல்வதும் அல்லாஹ் நோயை குணப்படுத்துவான்னு சொன்னதும் ரெண்டு ரெண்டு. அல்லாஹ் குணப்படுத்துவது என்பது அல்லாஹ்வுடைய சுயமான வல்லமையை கொண்டு நபிகள் நாயகம் குணப்படுத்துவாங்க என்று சொல்வது அல்லாஹ்வுடைய குதிரத், அல்லாஹ்வுடைய முஅஜிஸாவை கொண்டு, அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸாவை கொண்டு. இந்த விளக்கம் நம்முடைய வஹாபிகளுக்கு தெரிவதில்லை. அதனால் எல்லாவற்றையும் ஒன்றாக்குகிறார்கள்.